கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இந்த அருமையான நாளிலும் நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை கொஞ்ச நேரம் ஆண்டவருடைய வார்த்தைகளிலே நாம் தியானிக்க போகிறோம். தேவனை பற்றி பல காரியங்களை பரிசுத்த வேதத்திலே நம்ம பார்க்கலாம். ஆண்டவர் என்னெல்லாம் செய்வார், அவர் என்னெல்லாம் செய்தார், அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார், இதையெல்லாம் கர்த்தருடைய வேத வசனங்கள் மூலமாக நாம் அறிகிறோம். இன்றைக்கும் ஒரு சத்தியத்தை நாம் அறிந்து ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்க போகிறோம். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 20வது அதிகாரம் 5வது வசனம். நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். 3ஆம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவாய். கர்த்தர் எசேக்கியாவுக்கு சொல்லி அனுப்பின இந்த வார்த்தையை நம்ம பார்க்கிறோம். இந்த வசனத்தில் கர்த்தர் எசேக்கியா ராஜாவுக்கு ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாய் தம்முடைய வசனத்தை அனுப்புகிறார். இன்றைக்கு பாருங்க, பல தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசிகள் மூலமாக, சுவிசேஷகர்கள் மூலமாக, போதகர்கள் மூலமாக தம்முடைய வசனத்தை அனுப்புகிறார். நீங்கள் இந்த வேத பகுதியில் பார்க்கும்போது எசேக்கியா தேவனுக்கு பிரியமாய் வாழ்ந்த ஒரு மனிதன். கர்த்தருடைய நாமத்தின் மேல் அவன் வைத்திருந்த அந்த ஒரு உறுதியான நம்பிக்கை. ஆனால் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணப்படுக்கையில் இருந்தபோது அவர் மரித்து போவார் என்பதை கூட கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாக கர்த்தர் தெரிவிக்கிறார். ஆனால் எசேக்கியா தேவனுடைய பரிசுத்தமான சமூகத்தில் அவர் சுவர்புறமாய் திரும்பி அழுது கண்ணீர் விட்டு கதறி, ஆண்டவரே என்னை நீர் குணமாக்க வேண்டும், நான் உம்முடைய நாமத்தின் மேல் நம்பிக்கையோடு வாழ்ந்தவன் என்பதை நினைத்தருளும் என்றெல்லாம் சொல்லி கர்த்தருடைய சமூகத்தில் அவர் அழுது மன்றாடி ஜெபித்த அந்த ஜெபத்தின் பிரதிபலன் அதுதான் இந்த வசனத்தில் நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கெல்லாம் நிறைய தேவ ஜனங்கள் ஜெபிக்கிறதுல என்ன பிரயோஜனம் என்று கூட நினைப்பார்கள். ஆனால் ஜெபத்தினுடைய அந்த பிரயோஜனத்தை பற்றி வேதத்தில் ஏராளமான சாட்சிகளை நம்ம பார்க்கிறோம். இந்த எசேக்கியா ராஜா கூட கர்த்தருடைய சன்னிதானத்தில் அவர் ஜெபம் பண்ணி கண்ணீரோடு தேவனை தேடும்போது கர்த்தர் அந்த ஏசாயா தீர்க்கதரிசிக்கு தம்முடைய வார்த்தையை மறுபடியும் தெரியப்படுத்துகிறார். நான் உன்னை குணமாக்குவேன். வசனத்தை நீங்கள் பாருங்கள். கர்த்தர் சொன்ன அந்த வார்த்தை, நான் உன்னை குணமாக்குவேன். அப்போ எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் ஆண்டவரால் குணமாக்க முடியும். அப்போது வியாதி நிமித்தம் இன்றைக்கு நிறைய பேர் ஒடுங்கி போயிருக்கிறாங்க. வியாதி சிறியவர்களையும் பிடிக்கிறது, பெரியவர்களையும் பிடிக்கிறது, படித்தவர்களையும் பிடிக்கிறது, படிக்காதவர்களையும் பிடிக்கிறது, அரண்மனையில் இருக்கிறவர்களையும் வியாதி பிடிக்கிறது, குடிசையில் இருக்கிறவர்களையும் வியாதி பிடிக்கிறது. வியாதியின் கொடூரத்தை இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் கர்த்தரை நோக்கி நம்ம விசுவாசத்தோட ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் அந்த விசுவாசமுள்ள ஜெபத்தை கேட்டு அந்த மனுஷனுடைய வியாதியின் கொடூரத்தை பார்த்து அந்த வியாதியின் பிடியிலிருந்து அவனை விடுதலையாக்கி குணமாக்குகிறார். அதைத்தான் கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக எசேக்கியாவுக்கு சொல்லுகிறார், நான் உன்னை குணமாக்குவேன். இப்போ கர்த்தர் நம்மை குணமாக்க வல்லவர் என்கின்ற ஒரு விசுவாசம் இன்றைக்கு தெய்வ பிள்ளைகளுக்கு இருக்குமானால் எப்பேற்பட்ட வியாதியிலிருந்து கூட கர்த்தர் உங்களை குணமாக்குவார். ஆண்டவர் உங்களை குணமாக்குகிற தேவன். வேத வசனம் சொல்லுகிறது, நம்மை குணமாக்குகிற தழும்புகளை உடையவர் அவர். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள் என்று பேதுரு சொன்னது போல கர்த்தருடைய பரிசுத்தமான அவருடைய வல்லமையின்படியே நாம் குணமாக்கப்படுகிறோம். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை நிறைந்த எங்கள் அன்பின் கர்த்தாவே, இந்த அருமையான வசனத்தை தந்தீர். ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்கிறவர்களுக்குள்ளே ஆண்டவரே உம்முடைய வார்த்தை கிரியை செய்யட்டும், தடைகளை நீக்கி போடுவீராக, உம்முடைய மகிமை விளங்கச் செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.